வணக்கம். இன்றைய செய்திகள். H5 புது வண்ணாரப்பேட்டை காவல் நிலையம் மற்றும் தமிழ்நாடு பிளக்ஸ் பேனர் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் மக்கள் மறுவாழ்வு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. சென்னை H5 புது வண்ணாரப்பேட்டை காவல் நிலையம் சார்பாகவும் மற்றும் தமிழ்நாடு பிளக்ஸ் பேனர் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் மக்கள் மறுவாழ்வு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் வண்ணாரப்பேட்டை துணை ஆணையாளர் உயர்திரு ஆர். சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குபவர்கள் தமிழ்நாடு பிளக்ஸ் பேனர் அசோசியேஷன் MS. Basheer Ahmed மாநில தலைவர் மற்றும் சுலைமான் மாநில துணைத் தலைவர், ஷாகுல் மாநில செயலாளர். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவொற்றியூர் காவல் சரகம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு உதவி ஆணையாளர் உயர்திரு ஏ. ரவி அவர்களும் H5 புது வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தின் ஆய்வாளர் ஜே. கிருஷ்ணராஜ் அவர்களும். இவ்விழாவில் நலத்திட்ட பொருட்கள் 8 தள்ளுவண்டிகளும் மற்றும் 8 இவ்விழாவில் நலத்திட்ட பொருட்கள் 8 தள்ளுவண்டிகளும் மற்றும் 15 குக்கர்களும் மற்றும் 15 இஸ்திரி பெட்டிகளும் மொத்தம் 38 மறுவாழ்வு மக்களுக்கு வழங்கப்பட்டது.
நீங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு சிறு சிறு தொழில்களை தொடங்கி உங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கு நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்காக இதெல்லாம் ஒரு அருமையான ஒரு விழாவாக நான் கருதுகிறேன். இதே போல மற்ற இடங்களிலும் இந்த அசோசியேஷன் வந்து சிறப்பாக மக்களுக்கு இந்த மாதிரி உதவிகள் காவல்துறையினர் இணைந்து செய்து அவங்க நல்ல வழியில் கொண்டு சென்று அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த விழாவில் என்னை அழைத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை தொடர்ந்து காண H20 மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.